Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி sedan இல் நல்லா மைலேஜ் தரக்கூடிய கார் தான் கொண்டு வந்திருக்கோம். Toyota பிராண்ட் வந்து etiosங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா gd variant, Kanchipuram registration நம்பருங்க. இப்போ நம்ம kallakurichiயில் சேலில் கொண்டு வந்திருக்காங்க. T N twenty one eighty five three two த்ரீங்க வண்டி நம்பரு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. செப்டம்பர் மாதம் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க. இதுக்கு முன்னாடி வாங்குறவங்க தேர்ட் ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் எண்டு வரைக்கும் இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயரும் போட்டு கொடுத்துருவாங்க. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் வண்டி இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாமல் சூப்பராக இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏசி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. சீட் கவர்லாம் பாருங்கள், இப்போ தான் ரீசெண்டாக புதுசாக போட்டிருக்காங்க. கீழே ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது வண்டியில். காரோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த வேலையும் கிடையாது எடுக்கிறவங்களுக்கு. sedan இல் நல்லா மைலேஜ் கொடுக்கும். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட மைலேஜ் கொடுக்கும். ஸோ அந்த வண்டி நாங்கள் வச்சு ஓட்டியிருக்கோம், அதனால் சொல்கிறேன். காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஸ்பேஸ் உள்ள வண்டிங்க இது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் வந்து நியூ கண்டிஷனில் தான் இருக்குது. பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா மூணு டு மூன்றரை வரைக்கும் கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கெல்லாம் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி சில்லறை வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டி. ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. ஏசியெல்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குது. டயரும் போட்டு கொடுத்துருவாங்க. எடுக்கிறவங்க அப்படியே யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது வண்டி. காரோட இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் உங்களுக்கு diesel இன்ஜினு. வண்டியில் பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. அவ்வளோ தெளிவான வண்டி. நம்ம வியூவர்ஸ் யாராவது எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான், அவ்வளோ லைஃப் வரும் இன்ஜின்லாம். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினஞ்சு கேட்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் friends. Thank you so much.